வடமதுரையில் எம்.கே காளீஸ்வரி ஸ்வீட்ஸ் & பேக்கரி நிறுவனத்தின் புதிய கிளை டிலைட் கஃபே திறப்பு விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரையில் எம்.கே காளீஸ்வரி ஸ்வீட்ஸ் & பேக்கரி நிறுவனம் கடந்த 1972ஆம் ஆண்டு முதல் 53 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தின் புதிய கிளை டிலைட் கஃபே என்ற பெயரில் வடமதுரை ரயில் நிலைய சாலையில் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் அருகே இன்று துவங்கப்பட்டது. நிறுவனத்தின் உரிமையாளர்கள் கிருஷ்ணன், காளீஸ்வரி, முனிசாமி, பால்ராஜ் மற்றும் குடும்பத்தினர் குத்துவிளக்கு ஏற்றி புதிய கிளையை துவக்கி வைத்தனர். டிலைட் கஃபே கிளையில் டீ, காஃபி, ஜூஸ், ஐஸ்கிரீம், அனைத்து வித கேக் மற்றும் ஸ்நாக்ஸ் வகைகள், பீட்சா, பர்கர், கிரில், தந்தூரி மற்றும் ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகள் சிறந்த தரத்தில் கிடைக்கும் என உரிமையாளர்கள் தெரிவித்தனர். இந்த விழாவில் வடமதுரை பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் கலந்து கொண்டனர்.
கடை விளம்பரம் மாதிரி எடுக்கிறோமா?